கரு உருவான பெண்கள் நிறைய பேருக்கு மன அழுத்தம் உண்டாகுது. கர்ப்ப காலத்துல உணவு முறைகள்ல கவனமா இருந்தாலும், உடல் நல பாதுகாப்புல கவனமாக இருந்தாலும் இது போன்ற கவலைகள் வராது. கர்ப்பகால மன அழுத்தம் அப்படிங்கிறது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு பொதுப்பண்பு மாதிரி ஆயிருச்சு. உணர்வு மாறுபாடுகள், மன தளர்வுகள், மன அழுத்தங்கள் நிறைய உண்டாகுது. கர்ப்பத்தை இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்கு. சில பெண்களுக்கு கர்ப்பத்தை குறிச்ச ஒரு பயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. சில பெண்களுக்கு பிரசவத்தை பத்தின ஒரு பயம் இருக்கு. குமட்டல், வாந்தி எல்லாம் அடிக்கடி உண்டாகிறதுனாலையும் சில பெண்களுக்கு மன அழுத்தம் உண்டாகுது. டயர்ட்னஸ் வருது சில பெண்களுக்கு. இதெல்லாமே ஒரு இயல்பான நிகழ்வுகள் தான் அப்படிங்கிறத அருகில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எஜுகேட் பண்ணா பெண்கள் ஒரு உற்சாகமா இருப்பாங்க. இல்லைன்னா மனக்கவலையோட தான் இருப்பாங்க. மனநிலையிலையும் மாற்றங்கள் அடிக்கடி உண்டாகும். வயிறுல குழந்தை இருக்கும்போது குழந்தை மேல பாசம் வரும். அதுக்கப்புறம் கணவன் தானே அந்த குழந்தைய பரிசா நமக்கு வயிறுல கிடைக்கிறதுக்கு, தாய்மையை உணர்றதுக்கு அவர் தானே காரணமாக இருந்தாருன்னு அவர் மேல திடீர்னு பாசம் ரொம்ப அதிகமாகும். தாய் தந்தையர் மேல ஒரு தாயா ஆகும்போது தான் தன்னுடைய தாய் தந்தையர் மேல பாசம் அதிகமாகும். இது போல உணர்வு நிலை, மனநிலை மாற்றங்கள் உண்டாகும். சில பெண்களுக்கு தாங்க முடியாத முதுகு வலி உண்டாகும் இந்த கர்ப்பகால நேரங்கள்ல. குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்க முடியுமா? அப்படி பெத்தெடுத்தாலும் நல்லபடியா வளர்க்க முடியுமா? இப்படியெல்லாம் பயம் உருவாகும். கர்ப்ப காலத்துல மன அழுத்தமோ, தலைவலியோ, உடம்புல வலியோ, தூக்குங்கிறதுல சிக்கலோ உருவாகும். இதெல்லாம் ஒரு உணவை சரியாக எடுத்துக்கொள்ளுதலிலும் தன் கூட இருக்கக்கூடிய பெரியவர்கள் அந்த உணர்வை சரியாக மெயின்டைன் பண்றதுக்கு நல் உணர்வை போதிக்கக்கூடியதும் இந்த நிலை இருந்துச்சுன்னு வைங்க, கர்ப்பிணி பெண்கள் யாரா இருந்தாலுமே ஹாப்பியா அந்த 10 மாதங்களை கடந்து குழந்தைய அற்புதமா பெற்றெடுத்துருவாங்க. நம்ம கவலைப்பட கவலைப்பட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையை அது பாதிக்கும் பாருங்க. பயம், மன அழுத்தம் இருந்ததுன்னா ரொம்ப ப்ரெஷர் ஆகும். அந்த இரத்த அழுத்தத்துல மாறுபாடுகள் உண்டாகும். கர்ப்ப காலம் அப்படிங்கிறது ஒரு உயிரை சுமக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிற போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, நட்பு வட்டத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்கள கர்ப்பம் தரிச்சு இருக்கக்கூடிய கரு சுமக்கக்கூடிய பெண்ணை மகிழ்ச்சியா வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கணும். அந்த கர்ப்பிணி பெண் கருவை ஏத்துக்கிறதுக்கு இது உன்னுடைய வாழ்க்கையில கடந்து செல்ல வேண்டிய ஒரு நாள், ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை சுமந்திருக்கிற அப்படின்னு அந்த பெண்களுக்கு புரிய வைக்கணும். அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளும் விதமாக வீட்டில் உள்ளவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். உணவு சீரான சத்தான உணவா இருக்கும்படி வீட்டில் இருக்கிறவங்க அந்த பெண்ணுக்கு அமைச்சு கொடுக்கணும். கர்ப்ப காலத்துல என்ன மாதிரியான உணவுகளை தரணும் அப்படிங்கிறதுல வீட்டில் உள்ள பெரியவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
நாவுக்கு சுவை அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிடக்கூடாது கர்ப்பிணி பெண்கள், அதை தவிர்க்கணும். கார்பனேட் பானங்கள், நிறைய குளிர்பானங்கள் சாப்பிடுவதை தவிர்க்கணும். பழச்சாறுகள் நல்லா தண்ணி கலந்து எடுக்கலாம். திரவம் சம்பந்தப்பட்ட உணவுகள் நல்லாவே எடுத்துக்கலாம். உணவை பகுதி பகுதியாக பிரித்து கர்ப்பம் உருவாகி இருக்கக்கூடிய குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரே நேரத்தில் நிறைய உணவுகளை சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து, இப்போ காலைல ஒரு 7, 7:30, 8 மணிக்கு சாப்பிட்றது, அப்புறம் ஒரு 11 மணி அது மாதிரி டயத்தில் சாப்பிட்றது, அப்புறம் ஒரு 1:30 ஒரு 2 டைமில் சாப்பிட்றது. அதாவது இப்படி பிரித்து சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லலை. 5வது மாதத்துக்கு பிறகு சில பெண்களுக்கு பசி உணர்வு அதிகமாக வரும். அந்த நேரத்தில் பிரித்து பிரித்து சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். சில பெண்களுக்கு கரு உருவாகுதல், அந்த குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் ஒன்றும் பெரிய ரிஸ்காக தெரியாது, பெரிய விஷயமா தெரியாது அவங்களுக்கு, ஓகே. ஆனால் அதிகம் பசிக்கக்கூடிய நபர்கள் பகுதி பகுதியாக பிரிச்சுக்கிறது நல்லது. உடம்பை சுகாதாரமாக சுத்தமாக வைத்து கொள்ளணும். நல்ல ஒரு வெதுவெதுப்பான தண்ணீர்லையோ அல்லது அவங்களுக்கு பச்சை தண்ணி ஒத்து வந்தால் கர்ப்பிணி பெண்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை குளிச்சு உடம்பை சுத்தம் பண்ணுறது ரொம்ப நல்லது. மனதுக்கு பிடிச்ச இசையை கேட்பது மிக மிக நல்லது. நல்ல புத்தகங்களை படிப்பது அதை விட நல்லது. கணவன் மனைவி தன் கணவனோடு அந்த கர்ப்பிணி பெண் நேரம் செலவிடுவதும், கணவன் அருகில உட்கார்ந்து காலை பிடித்து விடுவதும், அந்த பெண்ணுக்கு அந்த மனைவிக்கு ஜூஸ் எடுத்து கொடுக்கிறதும், இது போல செயல்களை ஒரு கணவன் அக்கறையோடு செய்தால் ரொம்ப நல்லது. துணையுடன் நேரம் செலவு செய்யுங்கள் கருவுற்ற பெண்கள். அதோட அவரோட சேர்ந்து 2 பேருமே வாக்கிங் போங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு தன் கணவனினுடைய ஆதரவு, தன் கணவனினுடைய குரலை கேட்கணும், தன் கணவனோட பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உருவாகும். அதனால கரு உருவாகி இருக்கக்கூடிய மனைவிமார்களோடு கொஞ்சம் நேரம் செலவிடுங்கள். ஒவ்வொரு கணவனும் நேரம் செலவிடுங்கள். வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையோட ஒரு ஒரு தாய்மாரும் பேசுங்க. வேகமான விரைவான உடற்பயிற்சிகளோ நடைப்பயிற்சிகளோ செய்யாதீங்க. மிதமான நடைப்பயிற்சிகள் செய்யுங்க. யோக பயிற்சிகள் தெரியுமா? தியான பயிற்சிகள் தெரியுமா? மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே செய்யுங்க. நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய வீடியோக்கள் இருக்கு, அதெல்லாம் பார்த்து பயிற்சிகளை செய்யுங்க. உடம்ப மனசை மாத்திரைகளாலேயே சரி பண்ண முடியாது. மாத்திரைகளை நம்பிய நிறைய பேர் ரொம்ப ரொம்ப காத்து கொண்டிருக்கிறீர்கள் சரி பண்ணிடலாம் அப்படின்னு. உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் உணர்வு பழக்கங்களும் இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்வியல் பழக்கங்களும் தான் உங்களை காப்பாற்றும். மருந்துகள் மாத்திரைகள் திடீரென்று ஒரு வியாதி வந்துவிட்டால் அந்த வியாதிக்கு ஒரு தடுப்பானாக கண்ட்ரோலராக பயன்படும், குணம் அளிப்பதற்கு பயன்படாது. குணம் அளிக்கணும்னா நீங்க தான் உங்களை குணப்படுத்திக்க முடியும்.
அதுக்காக நாம் ஆயுசு 100 அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வருஷத்துக்கு பிறகு May மாதம் 15, 16, 17, 18, 19 5 நாட்கள் Sivakasi யில் அற்புதமாக பயிற்சி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நேரடி பயிற்சி வந்து கலந்துக்கங்க. நன்மைகள் நிறைய நடக்கும்.